அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை துல்கஅதா பிறை 9 ஹிஜ்ரி 1445, 17 May 2024. தலைப்பு வாழ்வாதாரம். தலைப்பு வாழ்வாதாரம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் மகத்துவம் மிக்கவனாகவும் பெரும் படைப்பாளியாகவும் இருக்கிறான். மேலும் அவன்தான் கண்ணியம் தருபவனாகவும் வாழ்வாதாரங்களை தொடர்ந்து வழங்குபவனாகவும் இருக்கிறான். உச்சபட்சமான அனைத்து புகழும் அவனுக்கே உரியது. மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய மிக இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். மிக உண்மையாக இரையச்சம் கொள்வதே உங்கள் வாழ்வாதாரங்களை பெருக்கிக் கொள்வதற்கான பிரதான காரணியாக இருக்கிறது. பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. எவர்கள் அல்லாஹுக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு இத்தகைய விவகாரங்களிலிருந்து ஒரு நல்ல தீர்வு பெற வழியை ஏற்படுத்தி தருகிறான். மேலும் அவர்கள் எதிர்பார்க்காத வகையில் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை இறைவன் அளிக்கிறான். எவர்கள் அல்லாஹுவை முற்றிலும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு அவனே முற்றிலும் போதுமானவன் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையாளிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாக்கு துல் குவ்வத்தில் மதீன். நபியே, நீ கூறுவீராக, நிச்சயமாக அல்லாஹுதான் அனைவருக்கும் வாழ்வாதாரங்களை வழங்குபவனும் அசைக்க முடியாத பலசாலியும் ஆவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அர்-ரஸ்ஸாக் வாழ்வாதாரங்களை வழங்குபவன் என்பது அல்லாஹுடைய திருப்பெயர்களில் ஒரு பெயராகும். மேன்மையான அவனுடைய தன்மைகளில் பிரதான தன்மையாகவும் இருக்கிறது. தனது அனைத்து படைப்புகளுக்கும் வாழ்வாதாரங்களை வழங்கி அவன் தலை சிறந்து விளங்குகிறான். அதாவது தன்னை ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையாளர்களுக்கும் தன்னை ஏற்காதவர்களுக்கும் அவனே வாழ்வாதாரங்களை வழங்குகிறான். மேலும் பரிசுத்த நாயனாகி அவனே தாவரங்கள், மிருகங்கள் உள்ளிட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் வாழ்வாதாரங்களை தொடர்ந்து வழங்கி வருகிறான். இது குறித்து அவன் பின்வருமாறு கூறுகிறான், وَمَا مِن دَابَّةٍ ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. வாழ்வாதாரங்களை அளிக்க அல்லாஹு பொறுப்பேற்றுக் கொள்ளாத உயிரினம் ஒன்றுமே பூமியில் இல்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். பரிசுத்த நாயனாகிய தன்னுடைய கருணையினாலும் நுண்ணோக்கு நிர்வாகத்தினாலும் தனது அனைத்து படைப்புகளுக்கும் இந்த வாழ்வாதாரங்களை அவன் வழங்கி வருகிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹலகல்லாஹு குல்ல நஃப்ஸின் வ கதப ஹயாத்தஹா வ ரிஸ்கஹா. ஒவ்வொரு ஆத்மாவையும் அல்லாஹுதான் படைக்கிறான். ஒவ்வொரு ஆத்மாவையும் அல்லாஹுதான் படைக்கிறான். மேலும் அவற்றின் வாழ்வையும் அவற்றின் வாழ்வாதாரங்களையும் அவனே நிர்ணயம் செய்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பரிசுத்த நாயனாகி அவன் இந்த வாழ்வாதாரங்களை அவற்றுக்கிடையில் மிகவும் நியாயமான முறையில் பகிர்ந்து தருகிறான். எல்லாம் அல்ல அவன் இவ்வாறு கூறுகிறான், நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷதஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. இவ்வுலகில் அவர்களுடைய வாழ்க்கையின் தரத்தை அவர்களுக்கிடையில் நாமே பங்கிட்டுக் கொடுக்கிறோம் என்று இறைவன் கூறுகிறான். ஒவ்வொரு படைப்புகளின் தகுதியை அவன் அறிந்து வைத்திருக்கிறான். எனவே அவற்றின் மீது மென்மையான அணுகுமுறையையே காட்டுகிறான். இதனால் அவைகளுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை தக்க சமயத்தில் வழங்கி வருகிறான். பரிசுத்த நாயனாகிய அவன் கூறுகிறான், அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி, அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகுஹு மன் யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹ் தன் அடியார்களை அன்பாக கவனித்து வருகிறான். ஆகவே அவன் நாடியவர்களுக்கு வேண்டிய வாழ்வாதாரங்களை அளித்து வருகிறான். அவன்தான் மிக பலமுள்ளவனும் அனைவரையும் மிகைத்தவனுமாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். பரிசுத்த நாயனாகிய அவன் தனது சில படைப்புகளுக்கு சில தருணங்களில் வாழ்வாதாரங்களை வழங்குவதில்லை. அவற்றின் மீது கிருபை கொண்டே அவற்றிற்கு கிடைக்க வேண்டியதை தடுக்கவும் செய்கிறான். சில சமயங்களில் ஓர் அடியாருக்கு கிடைக்க வேண்டியதை இறைவன் தடுத்து விடுகிறான். எதனால் அது தடை செய்யப்பட்டது என்று அந்த அடியாருக்கு தெரியாது. ஒருவேளை தமக்கு கிடைக்க வேண்டியது தடை செய்யப்பட்டதற்கான காரணத்தை அந்த அடியார் தெரிந்து கொண்டால் இறைவன் இவ்வாறு செய்ததே தமக்கு நல்லது என்று மனம் வந்து ஏற்றுக்கொள்வார். ஏனெனில் எல்லாம் வல்ல அவன் ஓர் அடியார் மீது கொண்டிருக்கும் கருணை மற்றும் மென்மையான தன்மையினாலேயே இவ்வாறு தடுத்து வைத்திருக்கிறான். இதன் உண்மையான பொருளை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டால் அவருடைய மனம் எப்போதும் நிம்மதியாக இருக்கும். நுண்ணோக்கு பார்வை கொண்ட ஒரு ஞானி இவ்வாறு கூறுகிறார், அலிமுத்து அன்ன ரிஸ்கி லா யஹுதுஹு கைரி ஃபஅத்மஅன்னது நஃப்ஸி.
எனக்கு கிடைக்க வேண்டிய எனது வாழ்வாதாரத்தை என்னை தவிர வேறு யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. எனக்கு கிடைக்க வேண்டிய எனது வாழ்வாதாரத்தை என்னை தவிர வேறு யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை நான் நன்கு தெரிந்து கொண்டேன். இதனால் என்னையே நான் ஆசுவாசப்படுத்தி மிக நிம்மதியாக இருக்கிறேன் என்று அந்த ஞானி கூறுகிறார். தமக்கு கிடைக்கும் வாழ்வாதாரத்தை பற்றிய ஆழமான பார்வை யாருக்கு இருக்கிறதோ அவர் தமது இறைவனை நம்ப வேண்டிய முறையில் முழுமையாக நம்புவார். அதன் பிறகு செய்ய வேண்டிய முயற்சிகளில் மும்முரமாக ஈடுபடுவார். தம்மால் முடிந்தவரை மிக உண்மையாக உழைப்பார். இவ்வாறு உழைக்க வேண்டும் என்பதையே தன்னுடைய இறைவன் தனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டிருப்பார். அதன் பிறகு கிடைப்பதை வைத்து மிகவும் திருப்தியாக இருப்பார். இத்தகைய பாக்கியத்திற்காக தமது இறைவனுக்கு நன்றி உணர்வுடன் இருப்பார். தமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கவில்லையே என்று யார் மீதும் எரிச்சல் கொள்ளாமல் மற்றவர்களிடம் மிக அழகான முறையில் பழகுவார். தன்னை விட மிக அதிகமாக பெற்ற யார் மீதும் பொறாமையும் கொள்ள மாட்டார். ஏனெனில் அல்லாஹு தஆலா பின்வரும் வசனத்தில் கூறியதை அவர் நன்கு புரிந்து கொண்டிருக்கிறார். வல்லாஹு ஃபல்லல பஅலக்கும் அலா பஅலின் ஃபிர் ரிஸ்க். உங்களில் சிலரை விட சிலரை செல்வத்தில் அல்லாஹு மேன்மையாக்கி வைத்திருக்கிறான். உங்களில் சிலரை விட சிலரை செல்வத்தில் அல்லாஹு மேன்மையாக்கி வைத்திருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய வாழ்வாதாரம் அவருக்கென்றே முழுமையாக இருக்கும். வேறு யாரும் அதனை அபகரித்துக் கொள்ளவோ எடுத்துக்கொள்ளவோ முடியாது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா தமூது நஃப்சுன் ஹத்தா தஸ்தௌஃபிய அக்ஸா ரிஸ்கஹா வ இன் அப்தா அன்ஹா ஃபயா அய்யுஹன் நாஸ் தகுல்லாஹ வ அஜ்மிலு ஃபித் தலப். எந்த ஒரு ஆத்மாவும் அதற்கு கிடைக்க வேண்டிய வாழ்வாதாரம் முழுமையாக கிடைக்கப்பெறாமல் கண்டிப்பாக அது மரணித்து விடாது. கைக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் தள்ளிக்கொண்டே போனாலும் அது கிடைக்கும் வரை மரணமும் தள்ளிக்கொண்டே போகும். எனவே மக்களே, நீங்கள் அல்லாஹுவிற்கு மிக உண்மையாக பயந்து நடந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் வாழ்வாதாரத்தை தேடுவதில் மிகவும் உற்சாகமுடன் தேடுங்கள். தனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்வாதாரம் தாமதமாகிக் கொண்டே இருப்பதால் அல்லாஹு தடை செய்தவற்றை நோக்கி போகும் அளவிற்கு உங்களில் எவரும் துணிச்சல் பெற்றுவிட வேண்டாம். ஏனெனில் அல்லாஹுவிடம் உள்ளதை அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதன் மூலமே ஓர் அடியார் பெற்றுக் கொள்கிறார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய வாழ்வாதாரத்தை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? வாழ்வாதாரம் என்பது ஒருவருக்கு கிடைக்கப்பெற்ற பொருளாதார வளர்ச்சியை மட்டும் குறிப்பதில்லை, அல்லது அவருக்கு கிடைத்திருக்கும் வேறு ஏதேனும் குறிப்பிட்ட ஒரு பாக்கியத்தை மட்டுமே, அல்லது அவருக்கு கிடைத்திருக்கும் வேறு ஏதேனும் குறிப்பிட்ட ஒரு பாக்கியத்தை மட்டுமே உள்ளடக்கியது அல்ல. இறைவன் மீதான நம்பிக்கையும் மன உறுதியும் ஒரு வாழ்வாதாரம்தான். பரிபூரணமான உடல் ஆரோக்கியமும் நோய் நொடியற்ற வாழ்வும் ஒரு வாழ்வாதாரம்தான்.
மிகப்பெரிய ஒரு தாபியா தோழரிடம் ஒரு மனிதர் வந்தார். வந்த மனிதர் தமது பொருளாதார நெருக்கடி குறித்து முறையிட்டார். அதற்கு அந்த தாபியா தோழர், நீ நன்றாக பார்க்கும் இந்த கண் பார்வையை 1,00,000 திருகங்களுக்கு உன்னால் விற்க முடியுமா? நீ நன்றாக பார்க்கும் இந்த கண் பார்வையை 1,00,000 திருகங்களுக்கு உன்னால் விற்க முடியுமா என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர் கண்டிப்பாக மாட்டேன் என்று சொன்னார். உனது இரு கைகளையும் 1,00,000 திருகங்களுக்கு உன்னால் விற்க முடியுமா என்று மறுபடியும் கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர் கண்டிப்பாக மாட்டேன் என்று சொன்னார். அதன் பிறகு அந்த மனிதருக்கு அல்லாஹு தந்திருக்கும் கிருபைகளை மிக விரிவாக இந்த தாபியா தோழர் எடுத்து கூறினார்கள். பின்னர் அந்த மனிதரிடம், இத்தகைய பாக்கியங்களை பெற்ற நீ கோடிக்கணக்கான திருகங்களின் மதிப்பை கொண்டிருக்கிறாய். இத்தகைய பாக்கியங்களை பெற்ற நீ கோடிக்கணக்கான திருகங்களின் மதிப்பை கொண்டிருக்கிறாய். எனினும் அவற்றை மிகச் சரியாக பயன்படுத்த தெரியாமல் உனது தேவையை, நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்திக் கொண்டே திரிகிறாய் என்று அறிவுரை கூறி அந்த மனிதரை அனுப்பி வைத்தார்கள். தேசிய பொருளாதார வளர்ச்சிக்கும் சமூக வளர்ச்சிக்கும் உதவும் பல்வேறு வகையிலான அறிவு ஞானங்களும் இறைவனிடமிருந்து வந்த ஒரு வாழ்வாதாரம்தான். ஒருவனை மிக நல்ல ஆளுமையாக திகழச் செய்யும் நற்பண்புகளும் நற்குணங்களும் இறைவன் தந்த வாழ்வாதாரம்தான். சஹாபி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள்: இன்னல்லாஹ தஆலா கஸம பைனக்கும் அஹ்லாகக்கும் கமா கஸம பைனக்கும் அர்ஸாகக்கும். கண்டிப்பாக அல்லாஹு தஆலா உங்களுக்கிடையில் குணாதிசயங்களை பகிர்ந்து அளித்திருக்கிறான். அதே போன்று உங்களுக்கான வாழ்வாதாரங்களையும் அவன் உங்களுக்கிடையில் பகிர்ந்து அளித்திருக்கிறான் என்று அந்த சஹாபி கூறுகிறார்கள். வாழ்க்கை துணையும் இறைவன் தந்த ஒரு வாழ்வாதாரம்தான். இல்லற தம்பதிகளுக்கு இடையிலான அன்பும் பாசமும் அக்கறையும் இறைவன் தந்த ஒரு வாழ்வாதாரம்தான். குழந்தை செல்வங்களும் நமக்கு கிடைத்த ஒரு வாழ்வாதாரம்தான். அல்லாஹு தஆலா கூறுகிறான்: வல்லாஹு ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் வஜஅல லக்கும் மின் அஸ்வாஜிக்கும் பனீன வஹஃபதத்தன் வரஸகக்கும் மினத் தய்யிபாத். உங்களிலிருந்தே உங்கள் மனைவிகளை அல்லாஹ் படைக்கிறான். உங்கள் மனைவிகளிலிருந்து சந்ததிகளையும் பேரன் பேத்திகளையும் படைக்கிறான். உங்களுக்கு நல்ல வாழ்வாதாரங்களை அவன் வழங்குகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். புத்தி கூர்மையும் எதனையும் நன்கு சிந்தித்து உணரும் பகுத்தறிவும் இறைவன் தந்த வாழ்வாதாரம்தான். வெற்றி வாகை சூடுவது போதுமென்ற மனம், நீதமான நல்ல தலைமை, பாதுகாப்பான ஒரு தேசம், சுபிட்சமான நிம்மதியான வாழ்வு போன்றவை எல்லாமே அல்லாஹு தந்த வாழ்வாதாரம்தான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்: மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹி முஆஃபன் ஃபீ ஜிஸ்மிஹி இன்தஹு தஆமு யௌமி ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா. உங்களில் ஒருவர் தனது வீட்டில் எவ்வித அச்சுறுத்தலும் ஆபத்தும் இல்லாமல் மிக நிம்மதியாக காலையில் எழுகிறார். தனது உடல் நிலையில் எவ்வித நோய் நொடியும் இல்லாமல் மிக ஆரோக்கியமாக இருக்கிறார். அன்றைய தினத்திற்கு தேவையான உணவும் அவரிடம் இருக்கிறது. இவ்வாறு உங்களில் எவருக்கு அமைய பெற்றிருக்கிறதோ கண்டிப்பாக அவருக்கு ஒட்டுமொத்த உலகமும் கொடுக்கப்பட்டதை போன்றதாகும். இவ்வாறு உங்களில் எவருக்கு அமைய பெற்றிருக்கிறதோ கண்டிப்பாக அவருக்கு ஒட்டுமொத்த உலகமும் கொடுக்கப்பட்டதை போன்றதாகும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நம்மை பற்றி மற்றவர்கள் நல்ல விதமாக கேள்விப்படுவதும் நமக்கு கிடைத்த ஒரு வாழ்வாதாரம்தான். நம் மீது மற்றவர்களுக்கு அன்பும் மரியாதையும் ஏற்படுவதும் இறைவன் தந்த வாழ்வாதாரம்தான். நமக்கிடையே நாம் ஒவ்வொருவரும் கொண்டிருக்கும் அன்பும் அரவணைப்பும் இறைவனின் வாழ்வாதாரம்தான். யா அல்லாஹ், கண்டிப்பாக நாங்கள் உன்னிடம் மிகவும் சுபிட்சமான உயர்தரமான வாழ்வாதாரங்களை கேட்கிறோம். உன்னால் ஏற்றுக்கொள்ளப்படும் நற்செயல்களை செய்யும் பாக்கியத்தையும் உன்னிடமே நாங்கள் கேட்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், லஹு மகாலீதுஸ் ஸமாவாதி வல் அர்து யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திரு இன்னஹு பிகுல்லி ஷையின் அலீம். வானங்கள் பூமியின் பொக்கிஷங்களின் சாவிகள் அவனிடமே இருக்கின்றன. அவன் விரும்பியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை விரிவாக்குகிறான், அவன் விரும்பியவர்களுக்கு சுருக்கியும் விடுகிறான். நிச்சயமாக அவன் சகலவற்றையும் நன்கு அறிந்தவன். ஆகவே அவர்களின் தகுதிக்கு தக்கவாறு கொடுக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் அவன் கூறுகிறான், யா அய்யுஹன்னாசு துக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் ஹல் மின் காலிகின் கைருல்லாஹி யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த் லா இலாஹ இல்லா ஹுவ ஃபஅன்னா தூஃபகூன். மனிதர்களே, உங்கள் மீதுள்ள அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் நினைத்துப் பாருங்கள். அல்லாஹ்வு இன்றி வேறொரு படைப்பவன் இருக்கிறானா? வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் அவனே உங்களுக்கு வாழ்வாதாரங்களை தருகிறான். அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறொரு இறைவன் இல்லவே இல்லை. ஆகவே அவனை விட்டு நீங்கள் எங்கு விரண்டு செல்கிறீர்கள் என்று இறைவன் திருமறையில் கேட்கிறான். நமக்கு கிடைத்திருக்கும் ஒவ்வொரு பாக்கியத்திற்காகவும் நாம் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் நமக்கு கிடைக்கப்பெற்ற பாக்கியத்திற்காக நாம் நன்றியுணர்வோடு இருக்கும்போது அந்த வாழ்வாதாரம் மென்மேலும் நமக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இது குறித்து அல்லாஹு தஆலா கூறுகிறான், வஇத் தஅஸ்ஸன ரப்புக்கும் லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். உங்கள் இறைவன் உங்களை நோக்கி, இதற்காக நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் நான் எனது அருளை மேலும் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
தமது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் மிகவும் நியாயமான வழிகளில் கடுமையாக உழைக்க வேண்டும். பல்வேறு வகையான வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது. ஏனெனில் அல்லாஹு தஆலா இவ்வாறு கூறுகிறான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ذலூலன் ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ذலூலன் ஃபம்ஷு ஃபீ மனாகிபிஹா வகுலூ மின் ரிஸ்கிஹி வ இலைஹின் நுஷூர். அவன்தான் உங்களுக்கு பூமியை நீங்கள் வசிப்பதற்கு வசதியாக ஆக்கி வைத்தான். ஆகவே அதன் பல கோணங்களிலும் சென்று அவன் உங்களுக்கு அளித்திருப்பவற்றை புசித்துக் கொண்டிருங்கள். மறுமையில் அவனிடமே அனைவரும் செல்ல வேண்டியிருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தமது வருவாயை பெருக்கும் வழிகளில் இறைவன் ஆகுமாக்கிய ஹலாலை மட்டுமே ஒருவர் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனெனில் அல்லாஹு தஆலா பின்வருமாறு அறிவுரை கூறுகிறான், குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாம் உங்களுக்கு அளித்து வரும் பரிசுத்தமான இவற்றையே புசித்து வாருங்கள். நாம் உங்களுக்கு வழங்கி வரும் பரிசுத்தமான இவற்றையே நீங்கள் புசித்து வாருங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தமக்கு போதிய வாழ்வாதாரங்களை வழங்குமாறு அல்லாஹுவிடம் ஒரு மனிதன் மிக அதிகமாக துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது இறைவனிடம் செய்த துஆவை இறைவன் பின்வருமாறு திருக்குர்ஆனில் கூறுகிறான், வர்சுகுனா வ அன்த கைருர் ராசிகீன். ஆகவே அவ்வாறே எங்களுக்கு வாழ்வாதாரங்களை அளிப்பாயாக, நீயோ வாழ்வாதாரங்களை தருவதில் மிகச்சிறந்தவன் என்று துஆ செய்து கொண்டிருந்தார் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அவனுடைய பேரருள் மீது அதீத நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் அவன்தான் பின்வருமாறு கூறுகிறான், ஃபப்தகு இன்தல்லாஹிர் ரிஸ்க வஅபுதூஹு ஃபப்தகு இன்தல்லாஹிர் ரிஸ்க வஅபுதூஹு வஷ்குரூ லஹு இலைஹி துர்ஜஊன். ஆகவே உங்களுக்கு வேண்டிய வாழ்வாதாரங்களை அல்லாஹுவிடமே கோரி அவன் ஒருவனையே வணங்கி அவனுக்கு நன்றி செலுத்தியும் வாருங்கள். அவனிடமே நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித் மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.